கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் கேரளா தமிழச்சி. ஒரு சூப்பரான வீடியோ, எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக டெலிவரி ஆனவங்களுக்கு, பேர்காலம் ஆனவங்களுக்கு பாட்டி வைக்கிற பேர்கால மருந்து தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். டெலிவரி ஆனவங்க மட்டும்தான் சாப்பிட்ணும் கிடையாது. வயிறு வலி உள்ளவங்க, சாப்பிட்றது வந்து டைஜஸ்ட் ஆகாதவங்க எல்லாமே இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். பீரியட்ஸ் டைம் வரும்போதெல்லாம் இது செஞ்சு சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. டெலிவரி ஆனதுக்கப்புறம் மருந்து எல்லாமே அம்மியில் தான் அரைச்சி கொடுத்தாங்க.
காயம் எவ்வளோ காலம்
அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. இஞ்சி, மிளகு, வெள்ளைப்பூடு, இந்த கட்டிக்காயம் இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சியும் மிளகையும் நல்லா அரைச்சிக்கணும்.
நீ பால் குடிக்கியா?
ம்ஹ்ம். சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். காலையும் கையும் வச்சு.
அதெல்லாம் விளையாட போட்டு அழுகாமலும் பொசு பொசுன்னு தூங்கினேன்னு வச்சுக்கோ. அப்புறம் கை பிடிச்சி அதுதான்.
இப்பதான் நீங்க அழுக போட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்டீங்க. அதனால
ஆமா,
ம்.
பொட்டை பிள்ளைன்னா கத்த போட்டுடலாம். ஆம்பளை பையன்னா அழப்படக்கூடாது. இருந்தாலும் கொஞ்ச நேரம் அழாம
கத்துனா நம்ம காது அடைச்சிரும் தானே.
கால் ஒரு மாதிரி தான் நடக்கும்.
கத்துனா அந்த அனலியா பாப்பா மாதிரி எல்லாம் கத்துனா கூட பரவாயில்லையே,
அதனால எல்லாம் சின்ன பையல சவுண்டே வராது.
சவுண்டே வராது.
அது பொட்டை பிள்ளை அழாது, கத்தாது. ஆம்பளை பிள்ளையெல்லாம் கத்துவானுங்க.
வீர்னு வீர் வீர்னு கத்துறான்.
தண்ணியில் இஞ்சியும் மிளகையும் அரைச்சி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
அவங்க அண்ணனே மிஞ்சி பாம்புல கத்துறதுல.
ஆமா, வரணும்ல டப்புல
அண்ணன் கத்துனா ஒரு காது தான் போகும், இவன் கத்துனா ரெண்டு காது போகும்.
எடுத்து வச்சு ரொம்ப இஞ்சி வைக்காம கொஞ்சமாக எடுத்து வச்சு சட்டியம் வச்சா மாசத்துல ஒரு 2 தரம் நைட்டில் கொஞ்சம் போல இதெல்லாம் ஊற போட்டு மிக்சியில் அரைச்சிக்கோ.
ம். ம். ம்.
ஐயா, தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும் ரெண்டையுமே.
ம். ம்.
காயத்தை மாத்திரம் லேசாக எத்தனை தண்ணியில் ஊற போட்டுக்கணும், சரியா?
ம். இல்ல சட்டிக்காய வச்சு நான் குடிப்பேனா என்ன? சரி குடிச்சிருவேன்.
ஒரு தடவை வாசம் ஒரு ட்ரிப்பாவது இறக்கி
ஒரு நாளைக்கு தான் வச்சு சாப்பிடு.
ஆ டேட்டு டைம் கூட.
அந்த டே டைம் கூட செஞ்சு சாப்பிடணும்.
வச்சு சாப்பிடு, அவ்வளோ.
ஆ சடிடி சடிடி போதுமா. ம். இது எல்லாத்தையும் ஊற போடணுமா? வெள்ளை புடையுமா?
இது ரெண்டையும் வெள்ளப்பட ஊறப்படாத. இது மாத்திரம் நான்
அதான். ஆ.
இந்த களி தானே
இடி உரல் இருக்க வச்சிருக்கல, அதில் நொறுக்கிக்கோ.
ஆ அதுல கிட்டு ஊற போடணும்.
நொறுக்கிட்டு ஒரு கிளாஸில் இந்த இவ்வளோ தண்ணி கொஞ்சம் போல இவ்வளோ தண்ணி ஊற்றி அதில் ஊற வை.
ஆ. ஆ.
ஊற வச்சுட்டேன்னா இந்த வெள்ளைப்பொடையும் இது மொத்தமாக நல்லா மையா அரைச்சிக்கிட்டு இதில் இப்படி இப்படி 2 மிளகும் 2
அரைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
கொண்டா அவனை
ம்.
இவ்வளோ நீட்டு இஞ்சி வச்சுக்கிட்டு இனி மிளகு வச்சு அரைச்சி சாறு எடுத்துக்கோ.
சாயா வச்சிருக்கிய.
சாறு எடுத்துட்டு கருப்பட்டி பாலை காய்ச்சி.
ம். ஓடிருச்சா ஒண்ணு?
போட்டு
ஆமாம்,
மழைக்குள்ளே தான் நான் டெலிவரி ஆனேன். கொஞ்சம் கஷ்டம்தான், வெளியெல்லாம் போக முடியல. துணியெல்லாம் காய போடுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எத்தனை பேர் இருந்தாலும் இந்த பேர்கால வீட்டில்
அந்த கதவை லைட்
உட்காரு.
வேலை கரெக்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. சமயனால கரண்ட் வேறு போயிட்டு போயிட்டு வந்துச்சு. பாத்திரம் கூட கழுகாமல் வச்சுருக்காங்க. தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, எங்களோட சிம்பிளான லைஃப் ஸ்டைலை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இருக்கவங்க அம்மியில் அரைப்பாங்க.
டம்ளர்
ஆனால் அம்மியில் அரைக்கிறது தான் நல்லதான். உங்கள்கிட்ட அம்மி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிக்கோங்க, நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. மிக்சியில் அரைச்சாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நிறைய தண்ணி கலந்து நல்லா வேக வைக்கணும்.
இதில் திணியடிக்கு மருந்து போட்டு கிண்டிட்டாங்க.
இதுலையா?
நீ எங்கே மருந்தே திங்கிற ஒரு நாள் தானே சொல்லி விட்டேன். ரொம்ப போடாமல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறோம்ல, அதில் கிண்டி கொடு. அப்படியே வடிச்சிட்டான்.
கட்டியா வச்சு
கட்டியாக தான் இத்தனையும் ஒரு டீஸ்பூன் மாத்திரம் போட்டால் போதும். கொஞ்சமாக
அதுதான்.
மருந்து தேய்ச்சி கொடுக்காத பச்சை மருந்து கொடுத்தா தானே வகுத்து புண்ணு ஆறும். கரைப்பட்டி கொடுக்கான், எல்லாம் சீனி கரைப்பட்டியடா.
அதுதான் நேத்து ஏமாத்திருக்காங்களே.
இந்த டைம் அப்படிதான் வாங்கிட்டு வந்திருக்கனா?
அது அப்படித்தான் இருக்கு. நேற்று கடிச்சு காத்தம்ல.
நல்ல கருப்பட்டின்னு சொன்னாங்களே.
அப்படி அதை வாங்கவே வேண்டாம். நீ முதல்ல சிரட்டை, பெரிய சிரட்டை கருப்பட்டி இருக்கும்.
பெரிய சிரட்டை கருப்பட்டி இருக்கும் தெரியுமா?
3ஆம் நம்பர் கடையில் இருக்கும். நீ வெள்ளை கருப்பட்டி டெலிவரிக்குன்னு கேட்டால் கொடுப்பாங்க.
அதுதான் பக்கத்துல இருந்தா
இருக்கும் போல.
வருவா இரு கடிச்சு.
இவ்வளோ தண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இவ்வளோ தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருவாங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கருப்பட்டி பாகை எடுத்து ஊற்றுவாங்க. இப்போ வைக்கிற மருந்து பேர் சட்டிக்காயம். நிறைய மருந்து இருக்குது பேறுகாலத்துக்கு. இஞ்சி சாறு எடுத்து கொடுப்பாங்க. இஞ்சி சாறுக்கு வந்து இஞ்சியும் மிளகும் நல்லா அரைச்சிட்டு, ஃபஸ்ட்டு அரைச்சாங்களா அதே மாதிரி தான் ரெண்டையும் நல்லா அரைச்சிட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வைப்பாங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் தேன் கலந்து அதுவும் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு கிளாஸ் ஊற்றி கொடுப்பாங்க.
இப்படி காயை கொஞ்சம் கூடுதல் வளங்க வச்சு அரைச்சி நீயே கொடுக்க வேண்டாம் தாய், நானே அவங்க நமக்கு சரி வெளியே பிரசவம் பண்ணாலும் வகுத்து புண்ணு ஆற வேண்டாம்.
இன்னொரு நல்ல பேறுகால மருந்து குழம்பு எப்படி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக்கும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலோட பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே உடனே வரும். இந்த மாதிரி கேஸில் நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் கருப்பட்டி பாகு எடுத்து ஊற்றணும்.
கூழுமா சின்ன பிள்ளைல குடிப்போம் ஆச்சு, இப்போ குடிக்க
கூழே குடிக்க மாட்டான். குழந்தைகளுக்கு குடிக்கிறதோட சரி. நல்லது சத்து தானே.
அது கொடுக்கலாம்ல, அதுதான் நல்லது.
வான்றுமா அதை பார்த்து.
வாந்தி எடுத்து
ம். பாட்டு பாடு பாட்டு.
வீடியோ காட்டு, வீடியோ உனக்கு. பாட்டு படிக்காண்டா.
சிக்கன் பனானா அப்படின்னு ஒரு பாட்டு.
எங்கள் எஸ்டேட்டோட கிச்சன் எல்லாமே இப்படி தான் இருக்கும். விறகடுப்பு கிச்சனு. புகை வந்து போகவே செய்யாது. மழை சமயம் ரொம்ப புகை அடைஞ்ச மாதிரியே இருக்கும். Munnar town videos, estate lines எப்படி இருக்கும், எஸ்டேட் வீடெல்லாம் எப்படி இருக்கும்னு நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இதே மாதிரி லவ் அண்ட் சப்போர்ட் எப்பயுமே கடைசி வரைக்கும் என் சேனலுக்கு நீங்கள் கொடுக்கணும். Thank you friends. இன்னும் அடுத்த விலாகில் பார்க்கலாம்.